நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் கன்னி ராசியை பொறுத்தவரையில் இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 4 மாதமாவது அவங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து ஒன்று குரு தசை நடக்கும், இல்லை புதன் தசை நடக்கும், இல்லைனா ஒரு கேது தசை நடக்கும். இவங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய தொழிலில் வந்து தடைகள், குடும்ப தடைகள், காரிய தடைகள், திருமணம் ஆகாமல் இருக்கிறது, லேட் மேரேஜஸ்ஸு, குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, அதே போல் குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, அதில் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வர்றது, அதில் வீண் பிழை அவமானங்கள், தலைகுனிவு, அதெல்லாம் வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், தவறான வார்த்தைகள், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கன்னி ராசிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை டெய்லி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்களால அது சமாளிக்க முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னாக்கா, கால நேரம்தான். கண்டகச்சனி, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சனி பார்க்குறாரு, அவரு அந்த அவ பெயரையும் எதிரிகளையும் உருவாக்குகிறார். கால நேரம் இருண்டுள்ளது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாது. இவங்களால் ஆன முயற்சிகள் எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துருவாங்க. அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா, மெயினாக விளையாட்டுத்துறை, சினிமா துறை. ஏன்னா கலைத்துறைக்கு கன்னிராசி உகந்தது. நிறைய மல்டிபிள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த கன்னிராசி அன்பர்களை பார்த்தோன்னா ஒரு தொழில் செய்ய மாட்டாங்க. மல்டிபிள் டேலண்ட்டை, மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ண குரூப் ஆஃப் கம்பெனிஸ், இதெல்லாம் கன்னிராசியில் தான் இருக்குது. ஒரு ஷோரூம் வைப்பாங்க, அப்புறம் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க. கண்ணா ஒரு 3 தொழில் 4 தொழில் ஒரே நேரத்தில் செய்வாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கடினமாக உழைச்சி கூட அவங்களுக்கு வெற்றி கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கடன் தான் மிச்சம். அப்போ எங்கே தப்பு நடக்குது, ஏன் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரலை, இதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடியது தான் உங்கள் தலையெழுத்து, உங்கள் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம். அப்போ நிச்சயமாக ஒரு முறை கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு என்ன மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குது, அதை எப்படி கிளியர் பண்ணணும், அதுக்கு என்ன சேஞ்சஸ்க்கு என்ன செய்யணும், ஜென்ம ஜென்மாந்திரத்தில் என்ன மாதிரியான கர்ம, என்ன மாதிரியான பாவதோஷங்கள் உள்ளது, ஏன் என்ன பாவம் செஞ்சோம், கடினமான உழைப்பிருந்தும் ஏன் நல்ல பேர் கிடைக்கல, ஏன் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, அது என்ன பாவங்கள் அப்படிங்கிறத அறிந்து அதற்குரிய வழிபாடுகளை செய்வீர்களே ஆனால் இது எப்படி சாமி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போது அடுத்து அடுத்து நிறைய முயற்சிகள், அதாவது கன்னிராசி அன்பர்களைப் போல உழைக்கக்கூடியவங்க, வேர்வை சிந்தக்கூடியவங்க, பொறுப்பானவர்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு அஸ்தமோ ஒரு உத்தரமோ இருந்துருத்துனா ரொம்ப பொறுப்பானவர்கள், அந்த மொத்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தோளில் சுமக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். உண்மைதான். அதில் சித்திரை மட்டும்தான் எனக்கு என்னன்னு இருக்கும், கொஞ்சம் சுயநலமாக இருக்கும். அதுலேயும் ஒரு சில சித்திரையை கன்னி அன்பர்கள் பொறுப்பானவர்களாக இருப்பாங்க. அப்போ கன்னி ராசி அன்பர்கள் குடும்பத்துக்கு ரொம்ப விசுவாசமானவங்க, ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருப்பாங்க ஃபேமிலிக்கு. ஒரு கன்னி ராசி அன்பர்களை நம்பி நீங்கள் வேலைக்கு வைக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு ஒரு நேர்மையாக கடின உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, நீண்ட நாள் போராட்டங்கள், உங்களுடைய லாங் டைம் ஃபைட், நீண்ட நாள் போராட்டங்கள் வெற்றி பெறும். அது எது சம்பந்தமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், லேட் மேரேஜஸாக இருக்கலாம். 40 வயசு ஆயிடுத்து சாமி, பொம்பளை பசங்க 40 வயசு ஆயிடுத்து, இன்னும் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, செகண்ட் மேரேஜஸ்க்காக பார்க்குறோம். அன்றைக்கெல்லாம் டி நகர்லேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, செகண்ட் மேரேஜஸ்க்காக பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வாராகிட்ட வந்தாங்க, அவங்க ஜாதகம் பார்த்தோம், அவங்க சின்ன சின்ன பரிகாரங்கள் சொன்னோம், நம்பிக்கையாக செய்தாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வரன் ஏற்படுத்தி இன்றைக்கி அவங்க வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. வேலைக்கே போக வேணாம், நான் உன்னை உட்கார வச்சு சோறு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி வாராகி ஒரு நல்ல மாப்பிள்ளையை அவங்களுக்கு பார்த்து கொடுத்தாங்க. நல்ல வரன், நீ குடும்பத்தை கவனிச்சுனா போருமா, நீ வேறு எதுவுமே கவனிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த மற்றவங்களாக இருந்தால் என்ன செய்வாங்க, நான் மெட்ராஸ் விட்டு போக மாட்டேன் அப்படின்வாங்க. நாம் சொன்ன குருசா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன் சாமி அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிட்டு அற்புதமான வாழ்க்கையை இப்போ அதுக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். அப்போ அதை போல் முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள், செகண்ட் மேரேஜஸ்ஸு, எதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் டிலேவாக இருக்கோ அந்த கால தாமதங்கள் நீங்கும்.
ரொம்ப நாளாக இது நடக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் எதை சொல்கிறீங்களோ, கால தாமதங்கள் நீங்கி இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறும். கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அப்போ இதெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான், பொதுவான குறிப்புகள். இப்போ பொதுவான குறிப்புகளே உங்களுக்கு பொருந்தும் போது இன்னொன்று அக்யூரேட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்குமேயானால் அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு துன்பம் வருதுன்னா அவனுடைய பிறப்பு ரகசியம், அவனுடைய கர்மா தான் காரணமாக இருக்கும். அந்த கர்மா எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான பாவத்துவமான கர்மா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் சுட்டி காட்டும். அவ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நீங்களும் நினைத்ததைப் போல நினைத்த வாழ்க்கையை உங்களாலும் வாழ முடியும். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஜோதிடமாகட்டும் இல்லை பிரசன்னமாகட்டும், ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் தான் வழி, வேறு மார்க்கம் இல்லை. பிரசன்னமாகட்டும், அதே போல் பொருத்தங்கள், மெயினாக திருமண பொருத்தங்கள், முகூர்த்த நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முகூர்த்த நாள் குறிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கிறது தெரியலை. ஸோ முகூர்த்த நாள் குறிப்பது, வாஸ்து பூச்சிகள், கடை பூச்சிகள், கம்பெனி பூச்சிகள், ஸோ எதுவாக திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் கைராசியான முறையில் வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம் கைராசியான முறையில் செய்து தரப்படும். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.